உங்களோட லைஃப்பில் யாரையுமே வந்து ஒதுக்காதீங்க, வெறுக்காதீங்க, உதாசீனப்படுத்தாதீங்க. என்றைக்குமே வந்து நம்ம நல்லா இருக்கும்போது 4 பேரோட அருமை வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தெரியாது. ஆனால் இதே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம கஷ்டப்படும் போது தான் வந்து மற்றவங்களோட அன்பு, பாசம், அக்கறை, உண்மை அதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்போ தான் வந்து தெரியும். ஏன்னா நம்ம கையில் பணம் இருக்கும்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து வேஷம் கூட போட்டிருப்பாங்க, பாசம் இருக்கிற மாதிரி. அந்த டைமில்
உண்மையான உறவை கூட உதாசீனப்படுத்தியிருப்போம்.
ஸோ நீங்கள் நல்லா இருக்கும்போது நீங்கள் உதாசீனப்படுத்தின அந்த 4 பேர் கூட உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்படும் போது ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படி தான் இருக்குது. நேற்று வந்து ரொம்ப ஒரு ஹை கிளாஸாக இருந்துட்டு லோ கிளாஸாக மாறுறதுக்கும், லோ கிளாஸில் இருக்கிறவங்க ஹை கிளாஸாக மாறுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது.